இன்றைக்கி தன ஆகர்ஷண சீரீஸில் நம்ம பார்க்க போகிறது ஒரு பர்ஸை எப்படி மெயின்டைன் பண்ணணும். நம்ம உடம்பு ஒரு கோவில், உள்ளம் தெய்வம். அதே மாதிரி பணம் தெய்வம். இன்றைக்கி அதை வச்சு தான் எல்லா வேலையும் நடந்துகிட்ருக்கு. பர்ஸு கோவில், கோவிலை சுத்தமாக வச்சுக்கணும். கோவில் நாத்தம் அடித்தா உள்ளே போய் பார்ப்போமா? சாமி அலங்காரமாக இருந்தால் கூட கோவில் நாரச்சுன்னா உள்ளே போவோமா? அந்த மாதிரி தான் இந்த பர்ஸு சுத்தமாக இருந்தால் தான் பணம் தங்கும், தெய்வம் தங்கும். பர்ஸை திறக்கும் போதே நல்லா ஸ்மெல்லு வரணும். இது வந்து சாண்டல்வுட் ஆயில், குரு பகவான் பணம் பெருக்க. எப்போவுமே பர்ஸு உள்ளே நீங்கள் இப்படி தடவி வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, இல்லை உள்ளே ஜவ்வாது பவுட்ரை கொஞ்சம் கொட்டி வைக்கலாம், இல்லை புனுகு வைக்கலாம். வைக்க வைக்க இந்த பர்ஸு நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். தேவையில்லாத பேப்பர், தேவையில்லாத விசிட்டிங் கார்டு, தேவையில்லாத பஸ்ஸு டிக்கெட்டு, ட்ரெயின் டிக்கெட்லாம் உள்ளே இருக்கக்கூடாது. பணம் மட்டும் இருக்கணும். உங்களுடைய card, debit card, credit card மட்டும் இருக்கணும். எது தேவையோ, கோவில் உள்ள எது தேவையோ, தெய்வத்துக்கு எது தேவையோ அது மட்டும் இருக்கணும். இப்படி செஞ்சு பாருங்கள், லட்ச லட்சமாக கோடி கோடியாக பணம் உங்களை வந்து சேரும்.